Hello friends, I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது சீசன் மும்பை வந்து அவங்களுடைய கடைசி கேமை வந்து ஆடி முடிச்சிட்டாங்க. ஸோ அந்த கேம் வந்து முடிஞ்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு ஆஃபரை நீட்டா அம்பானி பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி, அதுவும் வந்து பாண்டியாவை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி வந்து பேசியிருக்காங்க. பட் அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சைலண்ட்டாக வந்து கடந்து போயிட்டாரு நம்மளுடைய ஹிட்மேன் rohit sharma. இப்போ இந்த சீசனில் வந்து ரோஹித் சர்மாவை தூக்கிட்டு ஏன் வந்து பாண்டியாவை கேப்டனாக போட்டாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரோஹித் கேப்டனாக இருந்தப்ப மும்பை பாயிண்ட்ஸ் டேபிளில் பத்தாவது இடம் வந்து பிடிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிளே ஆஃப் போனாங்க, ஆனால் வந்து கப்பு வாங்க முடியல. அந்த மாதிரி சூழலில் இப்போ அந்த கடந்த ரெண்டு சீசனாக பார்த்தீங்க அப்படின்னா கப்பு வாங்க முடியலை. சிஎஸ்கே இன்னொரு புறம் வந்து கப்பு வாங்கி மும்பையோட ரெக்கார்டை வந்து சம்மன் பண்ணிட்டாங்க. அப்போ அப்படி இருக்கிறப்ப சிஎஸ்கே வந்து இப்படியே விடக்கூடாது, நம்ம வந்து எப்படியாச்சும் திரும்ப கப்பு வாங்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாண்டியாவை உள்ளே கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி கேமரான் க்ரீனை பார்த்தீங்கன்னா ஆர்சிபி கிட்ட வந்து ட்ரேட் பண்ணாங்க. இந்த மாதிரி அதிரடியாக சில முடிவுகள் எடுத்தாங்க. ஆனால் பாண்டியா உள்ளே வந்த போதிலுமே கூட எதுவுமே வந்து மாறலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பத்தாவது இடம், இப்போ திரும்ப வந்து பத்தாவது இடம். இத்தனைக்கும் வந்து நல்ல ஃபார்மில் இருக்க பிளேயர்ஸ் எல்லாருமே மும்பையில் இருந்த போதிலுமே கூட யாருமே சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை. பவுலர்ஸை hardik pandya கரெக்டாக வந்து யூஸ் பண்ணலை. பட் rohit sharma ஒரு புறம் அவருடைய வேலையை கரெக்டாக பண்ணிட்டார். இந்த சீசனில் அதிக ரன் அடித்தது ரோஹித் தான். மும்பை அளவில் அதிக ஃபோர் அதிக சிக்ஸ் அடித்தது எல்லாமே வந்து rohit sharma தான். அவருடைய வேலையை அவர் பாட்டுக்கு பார்த்துட்டு போயிட்டாரு. அப்போ மேட்ச் முடிஞ்ச பிறகு இந்த இந்த சீசனோட அவ்வளோதான், மும்பை விட்டு ரோஹித் வெளில வராரு, ஃப்ரான்ச்சைஸை விட்டு மெகா ஆக்ஷனில் வெளில ஏலத்துக்கு வந்து வருவார். அப்படி இருக்கிறப்ப போகாதீங்க rohit sharma, திரும்ப திரும்ப நீங்கள் வந்து கேப்டன்சி வந்து பண்ணுங்க அப்படின்னு hardik pandya வச்சுக்கிட்டு நீட்டா அம்பானி ஒரு நல்ல ஆஃபர் ரோஹித் கிட்ட கொடுத்துருக்காங்க. பட் rohit sharma அதெல்லாம் வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடியே வந்து ஒன்றுமே சொல்லாமல் பதவியை பிடுங்கிட்டு இப்போ சரியாக பர்ஃபார்ம் பண்ணலன்னு திரும்ப நீங்கள் கேப்டனாக இருங்கன்னா யார் தான் ஒத்துக்குவாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி ரோஹித் வந்து மறுத்திருக்காரு. நன்றி.